நடிகை சாய் தன்ஷிகாவுடன் திருமண நிச்சயதார்த்தம் செய்து கொண்டதாக விஷால் அறிவித்திருக்கிறார். அது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், கூடுதல் விவரம்.
வணக்கம். மிகவும் ரசிகர்களிடையே மிக எதிர்பார்க்கப்பட்ட நடிகர் விஷாலினுடைய அந்த திருமண அறிவிப்பு என்பது வெளியாகி இருக்கிறது. அவருடைய நிச்சயதார்த்த புகைப்படங்கள் தற்பொழுது வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கிறது. விஷாலை பொறுத்தவரைக்குமே நடிகரும் நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளருமாக இருக்கிறார். அவர் பொதுச் செயலாளராக அந்த நடிகர் சங்க தேர்தலில் போட்டியிடும் பொழுது பல்வேறு வாக்குறுதிகளை தொடர்ச்சியாக கொடுத்திருந்தார். அதில் ஒன்று, நடிகர் சங்கத்துக்காக அந்த புதிய கட்டிடம் கட்டி முடிக்கும் வரை என்னுடைய திருமண பேச்சு என்பது நடைபெறாது, எனக்கு திருமணமும் நடைபெறாது என்று அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் அவர் தன்ஷிகாவை, நடிகை தன்ஷிகாவை திருமணம் செய்து கொண்டிருப்பதாக யூகமாக பல செய்திகள் எல்லாம் வெளிவந்த வண்ணம் இருந்தன. அதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களுக்கு முன்பாக, கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக திரைப்பட விழா ஒன்றில் இருவரும் தன்சிகா அவர்கள் நேரடியாகவே விஷாலை காதலிப்பதாக ஒற்றுக்கொண்டார். அதன் பின்பு எங்களுடைய திருமண விழா என்பது விரைவில் அறிவிக்கப்படும், திருமண நாள் என்பது அறிவிக்கப்படும் என்று அவர்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில்தான் இன்று விஷாலினுடைய பிறந்தநாள் என்பது அவருடைய ரசிகர்களால் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய முதியோர் இல்லத்திற்கு சென்று அவர்களுக்கு, அந்த முதியவர்களுக்கு காலை உணவை விஷால் வழங்கினார். அப்பொழுது மதியம் பனிரெண்டு மணி அளவில் உங்களுக்கு நான் ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன் என்று தனது பேட்டியின் வாயிலாக தெரிவித்திருந்தார். அந்த நல்ல செய்திக்கான புகைப்படத்தை தற்பொழுது அவர் தனது எக்ஸ் தளத்தின் வாயிலாகவும் தனது சமூக வலைதள பக்கங்களிலும் பதிவிட்டிருக்கிறார். அதில் தன்ஷிகாவுடன் அவருக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த புகைப்படத்தை அவர் பகிர்ந்திருக்கிறார். இது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனைத் தொடர்ந்து நடிகர் சங்க கட்டடம் திறப்பு என்பது இன்னும் இரண்டு மாதங்களுக்குள்ளாக முடிவடையும். அதனைத் தொடர்ந்து தங்களுடைய திருமண நாள் அறிவிப்பு என்பது இருக்கும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். தன்ஷிகா மற்றும் விஷாலுக்கு திரையுலக பிரமுகர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.